ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி மற்றும் எதிர்மறை எண்ணங்களை போக்கக்கூடிய ஒரு முன்னோர்கள் சொன்ன ஒன்னு சொன்ன ஒரு உப்பு குளியல். இந்த உப்பு குளியல் எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யணும், பெண்களும் ஆண்களும் எந்த கிழமையில் செய்ய வேண்டும், இதை செய்வதனால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு தெளிவான பதிவாக இது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய எண்ணங்களில் முதல்ல எதிர்மறை எண்ணங்கள் இருக்கவே கூடாது. நேர்மறையான எண்ணங்களை சிந்திக்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்களை நம்மளுக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் இதற்குன்னே தனியாக ஒரு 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 உப்பு குளியல் அப்படின்னு ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த காலத்துல நிறைய நோய்கள் இல்ல குடும்பத்துல மென்மேலும் பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது அப்படின்னா கடல் சார்ந்த கோவில்களுக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க. ஏன் அப்படி கடல் சார்ந்த கோயிலுக்கு போயிட்டு வர சொல்றாங்க அப்படின்னா, அந்த கடலில் நம்ம நீராடிட்டு தான் குளிச்சுட்டு வருவோம் இல்லைங்களா? அப்ப அந்த கடல்ல இருக்கக்கூடியது என்னது? உப்பு. முதல்ல நம்முடைய நீர்களில் பிராணசக்தி இருக்குதா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். இந்த பிராணசக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இதை எப்படி நாம கண்டுபிடிக்கிறது? நம்ம வீட்டில் வந்து இந்த பிராணசக்தி இருக்குதா அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் போர் போடும்போதே அந்த தண்ணியை பிடிச்சு அதுல ரெண்டு மீனை விடுவாங்க. அந்த மீன் மறுநாள் வரைக்கும் உயிரோட இருக்குது அப்படின்னா அந்த தண்ணியை வந்து குடிப்பதற்கு பயன்படுத்துவாங்க. இல்லை உயிரோட இல்லை அது செத்து போயிடுச்சு அப்படின்னா அந்த தண்ணியை பயன்படுத்த மாட்டாங்க, வேற எதுக்காவது பயன்படுத்துவாங்க, இல்லைன்னா அந்த போரையே மூடிடுவாங்க. இந்த மாதிரி அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் இப்படிதான் வந்து தண்ணியில பிராணசக்தி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. இப்போ புனித தீர்த்தலங்கள்ல போய் நம்ம குளிக்கிறோம் அப்படின்னா அங்க ஏன் நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்னா அங்க இந்த பிராணசக்தி நிறைந்து இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து கடல் சார்ந்த கோவில்கள்ல போய் குளிக்கும் போது நம்மளுக்கு நிறைய நன்மைகள் நடக்கிறது. இப்ப தெரிஞ்சிருச்சு அந்த பிராணசக்தின்றது எதுல இருந்து வருது அப்படின்னு. ஆனா இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய தண்ணீரில் பிராணசக்தி இருக்குதா அப்படிங்கிறது தெரியல.
இப்போ நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு அப்படியெல்லாம் எதுவுமே தெரியல, அப்படியெல்லாம் எங்களால் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக இந்த ஒரு சின்ன ஒரு வழியை நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த காலகட்ட சூழ்நிலைகளில் மூவாயிரம் அடி ஐயாயிரம் அடி போட்டே இங்கே தண்ணி வர மாட்டேங்குதுங்க. இதில் எங்கேருந்து நாங்கள் பிராணசக்தி இதில் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்குறது, எங்களுக்கு தண்ணி வந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்திலையும் ஒரு சூழ்நிலைகள்லையும் நம்மள நிறைய பேர் இருப்போம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் அதற்கும் ஒரு வழி வச்சிருக்கிறாங்க. அது நம்ம முன்னோர்கள் வந்து நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ காலப்போக்கில் அது நிறைய பேருக்கு தெரியலை, மறந்துடுச்சு, மறக்கப்பட்டுடுச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குளிக்கக்கூடிய நீரில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ரெண்டு கைப்பிடி, நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி, கை நிறைய ஒரு கையில் நிறைய ஒரு கைப்பிடி அள்ளி ரெண்டு கைப்பிடி அந்த நீரில் போட்டுடுங்க. கல் உப்பு போட்டுட்டு கொஞ்ச நேரம் விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணீங்கன்னா அதுவே தண்ணீரில் கரைஞ்சிரும் இந்த உப்பு. அதற்கு அப்புறமாக அந்த நீரில் நீங்கள் குளிக்கலாம். எதுக்குங்க கல் உப்பு போட்டு நாம் குளிக்கணும் அப்படின்னா, கல் உப்புல பிராணசக்தி நிறைந்து உள்ளது. அது கடல் நீரிலிருந்து அப்படியே எடுத்து காய வச்சு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய உப்பு. இப்போ நிறைய உப்பு ரசாயனம் கலந்தெல்லாம் வருது. இந்த உப்பெல்லாம் நான் சொல்லலைங்க. சாதாரணமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கல் உப்பு மட்டும்தான் பயன்படுத்தணும். சால்ட்டு பயன்படுத்தலாமா அப்படின்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. கல் உப்பு மட்டும்தான் பயன்படுத்தணும். நீங்கள் கல் உப்பு உங்கள் ஊரில் ரொம்ப சாதாரணமாக கிடைக்கக்கூடிய கல் உப்பையே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டு கைப்பிடி எடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய நீரில் போட்டுடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி திறந்து விடுங்க. அந்த தண்ணி திறந்துவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே உப்பு கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நீரில் தலையோடு நீங்கள் குளிக்கணும். ஒரு சிலர் உடம்போட குளிச்சுட்டு நான் இந்த முடி எனக்கு கொட்டும், நான் எப்படி தலையை குளிக்கிறது அப்படின்னெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. தலையோட குளிச்சிருங்க. அதற்கப்புறம் வேணால் நீங்கள் நார்மலாக நீங்கள் தலையை சுத்தம் பண்ணிக்கிற நீரில் கூட நீங்கள் மறுபடியும் அந்த தலையை மட்டும் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு கண் திருஷ்டிகள், ஓமல்கள் இதெல்லாம் இருந்தால் கூட அதெல்லாம் நீங்கிடும். ஒரு பாசிட்டிவ் வைப்பு வந்து நீங்கள் உணர்வீங்க. உங்கள் எண்ணங்களே பார்த்தீங்கன்னா நேர்மறையான எண்ணங்களாக இருக்கும். அதற்கு அப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த கல் உப்பை வந்து பாத்ரூம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு நாங்கள் மூடி பாத்ரூமில் வச்சுக்கலாமா அப்படின்னா டைட்டாக மூடி வச்சுக்க முடியும்னா வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் சமையல் அறையிலேயே நீங்கள் வச்சுக்கோங்க. குளிக்க போகும்போது ஒரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு குளிங்க. அதற்கு அப்புறமாக ஆண்கள் பெண்கள் எந்த கிழமைகளில் இந்த உப்பு குளியல் குளிக்க வேண்டும் அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
பெண்கள் வெள்ளிக்கிழமைகளில் குளிக்க வேண்டும், ஆண்கள் சனிக்கிழமையில் குளிக்க வேண்டும். பெண்கள் பொதுவாக எண்ணெய் வைத்து வெள்ளிக்கிழமைகளில் தலைக்கு குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நாங்கள் எண்ணெய் வச்சு குளிப்போங்க, அப்போ இந்த உப்பு குளியலும் குளிக்கலாமா அப்படின்னா தாராளமாக குளிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வீடு சுத்தம் பண்ணும் போதே எப்படி சுத்தம் பண்ணுவாங்க? இப்போ நிறைய லிக்விட்ஸு ரசாயன பொருட்கள்லாம் வந்துருச்சு. அந்த காலத்தில் ஒரு பக்கெட்டில் நீர் பிடிச்சிப்பாங்க, அதுக்குள்ளார வேப்ப இலைகளை வந்து போட்டுப்பாங்க, ஒரு கைப்பிடி உப்பு போட்டுப்பாங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுப்பாங்க. அதில் தான் வீடு சுத்தம் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் அப்படிதான் செஞ்சாங்க. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் போயிடும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீடுகளை சுத்தம் செய்தார்கள். ஆனால் இப்போ நிறைய ரசாயன பொருட்கள் அதுக்காகவே நம்மளுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி இந்த பாத் உப்பு அப்படின்னு வந்திருக்குது, அதை நீங்க வாங்கி பயன்படுத்தக்கூடாது. அதுல நிறைய வாசனை திரவியங்கள் தான் கலந்துருக்காங்களே தவிர அதை குளிக்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்க போறது இல்லை. அதனால நீங்க உங்க ஊர்ல சாதாரணமாக கிடைக்கக்கூடிய கல்லுப்பை வாங்கி அந்த வந்து நீர்ல போட்டு நீங்க குளிப்பது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த கல்லுப்புல வந்து magnesium, potassium, calcium, sodium promote அப்படிங்கிறது வந்து நிறைஞ்சு இருக்குது. இது வந்து இந்த உப்பு குளியல் குளிக்கிறதுனால நம்ம சருமத்தை வந்து அது எப்பவுமே ஈரப்படுத்திக்கிட்டே இருக்கும். அத மாதிரி இறந்த செல்களை நீக்கி புதிய செல்களை வந்து உருவாக்கும், தோல் சுருக்கத்தை தடுக்கும், கண் திருஷ்டிகள், ஓமல்கள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாத்தையும் விளக்கிறோம். அதே மாதிரி இதுல குளிக்க கூடாத சில இதுவும் இருக்குது. யார் யார் குளிக்க கூடாது அப்படின்னா, உங்க உடம்புல காயம் இருக்குது, அடிபட்டு ரத்தம் வர்ற அளவுக்கு அடிபட்டு புண்ணு இருக்குது, காயம் பட்டு இருக்குது அப்படின்னா அவங்க குளிக்க கூடாது. ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படிங்கிறதுனால உங்க உடம்புல எந்த இடத்துல இருந்தாலும் சரி, புண்ணு காயம் அடிபட்டு இருக்குது அவங்க குளிக்க கூடாது. அதற்கப்புறம் ஆண்கள் முகச்சவரம் சேவிங் செஞ்சுட்டு நீங்க குளிக்க கூடாது. மறுநாள் கூட நீங்க சேவிங் செஞ்சுக்கோங்க. இல்லை இன்னைக்கு நான் சேவ் பண்ணிட்டேன், நான் குளிக்க வேண்டாம் அப்படின்னா நீங்க அந்த சேவிங் செய்ததுக்கு அப்புறமாக இந்த உப்பு குளியல் அப்படிங்கிறத குளிக்க கூடாது. நீங்க அடுத்த நாள் சேவ் பண்ணிக்கோங்க, அதனால ஒன்றும் தப்பில்லை. இந்த மாதிரி குளிக்கவே கூடாதது இவங்க இரண்டு பேரும் மட்டுமே. மற்ற நாட்கள்ல வந்து நம்ம தாராளமாக குளிக்கலாம். வெள்ளிக்கிழமை பெண்களும் சனிக்கிழமை ஆண்களும் குளிக்க வேண்டும். இப்படி நம்ம குளிக்கிறதுனால நிறைய நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும். அதனால இத ரொம்ப முக்கியமா ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் குளிச்சுட்டு எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லாதீங்க. இதை தொடர்ந்து பயன்படுத்தணும். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு கண் திருஷ்டிகள், ஓமல்கள் ஏற்படும் இல்லைங்களா? அது எல்லாமே விலகுவதற்கு நீங்க ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் செய்யுங்க, சனிக்கிழமையில் ஆண்கள் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.